பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். நம்ம பிரதிமா வருடமும் தை மாசத்திலே வருகின்ற தைப்பூச திருநாள் வந்துவிட்டது. இந்த தைப்பூசம் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த பண்டிகைன்னு சொல்லுவாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வார்கள். அதுபோல முருகன் கோவில்கள் அனைத்திலும் இந்த தைப்பூச திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த தைப்பூசம் யாருக்குரியது, எந்த தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும், தைப்பூச வழிபாடு தோன்றிய விவரங்களை இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். முருகனுக்கு உகந்தது காவடி எடுத்தல். அந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனிமலையிலே இந்த தைப்பூச திருவிழா மிகவும் உற்சாகமாக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. பழனிமலைக்கும் இந்த தைப்பூசத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்திலே வரக்கூடிய திருவாதிரை. இந்த நடனத்திலே பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்திலே ஆனந்த தாண்டவத்தை தில்லையம்பல நடராஜர் ஆடி காண்பித்தார். இதை பார்த்த பார்வதி தேவியார் ரசித்துக் கொண்டிருந்தவர் தனக்கும் இந்த ஆனந்த தாண்டவத்தை ஆட வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. அந்த ஆசைக்கு கண்டிப்பாக நீங்க நடனமாடுங்கள் என்று சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் வேண்டிக் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள், மற்ற எல்லோரும் அதை விரும்பினர். அதனால அம்பிகையினுடைய ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தான் தைப்பூச நாள். இந்த தை எப்படி ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் ஒவ்வொரு விசேஷம் வரும். அந்த வகையிலே சென்ற மாதம் மார்கழி மாதத்துல திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், தை மாசம் தைப்பூசம் பார்வதி தேவியாருடைய ஆனந்த தாண்டவம். இது முருகனுக்கு உரிய அந்த பழனிமலையில நிகழ்ந்தது. பழனிமலை அடிவாரத்துல பாத்தீங்கன்னா பெரிய நாயகி அம்மன் கைலாசநாதர் திருக்கோவில் இருக்கின்றது. அந்த கோவிலில் சிவன் அம்பாள் நடுவே முருகன் சன்னதி இருக்கின்றது. கோவிலின் பிரதான தெய்வமாக பெரியநாயகி அம்மனும் சிவனும் இருந்தாலும் கொடிமரம், பிரதான வாசல் எல்லாம் முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமர்ந்திருக்கின்றன. அதனால கோவிலுக்கு வருபவர்கள் முதல்ல முருகனை தரிசனம் செய்த செய்த பின்னர் தான் சிவனையும் அம்பாளையும் ப தரிசிக்க முடியும். காலப்போக்கிலே இந்த கோவில் பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். தைப்பூச விழாவிற்காக அந்த கொடி முருகன் சன்னதிக்கு எதிரிலே உள்ள கொடிமரத்திலே ஏற்றப்படும். இது தைப்பூச விழாவாக துவங்கி முருகனுக்குரிய விழாவாக மாறியது. தற்போது தைப்பூச திருவிழா அன்று பெரியநாயகி அம்மன் கோவில் நடத்தினாலும் தைப்பூச விழாவின் ஏழாம் நாளில் நடக்கும் தேரோட்ட நிகழ்ச்சியும் இந்த கோவிலில் இருந்தே துவங்கும். இன்னைக்கு தான் வந்து பழனிமலை முருகன் வந்து சக்திவேல் வாங்கிய நாள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தண்டாயுதபாணி சுவாமியும் சிவனை போல அபிஷேக பிரியராயின் அம்சமாகவே இருக்கின்றார். முருகனுக்கு இங்கே ஆறு கால அபிஷேகம் நடைபெறுகின்றது. ஆண்டி கோலம், ராஜ அலங்கார கோலம் இல்லாம மற்றும் பல சிறப்பான கோலங்களை அவர் காட்சி தருகின்றார். அதிகாலையிலே நடைபெறும் அலங்காரத்திலே முருகப்பெருமான் காவி உடையில் சிவபூஜை செய்வதாக அலங்காரம் செய்வார்கள். அதே போல ஜடாமுடியுடன் உள்ள சிவனை போன்ற காட்சியும் தருவார். அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்தி வேலி அளித்த நாள் இந்த தைப்பூச திருநாளாகும். இந்த தைப்பூச திருநாள்ல வழிபாட்டுக்குரிய ஸ்தலமாக மாறியது மிக அதை விட விசேஷம். தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அது மாதிரி இந்த தைப்பூசம் வந்து ஏன் வந்ததுங்கிறதுக்கு இன்னொரு காரணத்தையும் சொல்லலாம். குருவினுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைப்பட்டாலே வெற்றியும் செல்வமும் கிட்டும் என்பது ஐதீகம். ஆனா அப்பேற்பட்ட குரு பகவானுக்கே ஒரு சோதனை வந்தது. அதாவது அவருக்கு தோஷம் ஏற்பட்டு அவருடைய பார்வைக்கு பலன் இல்லை என்கின்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதனால மனம் வருந்திய குரு பகவான் பிரம்மனிடம் போய் கேட்க, நீ வந்து முருகனை திருச்செந்தூரிலே போய் நோக்கி தவம் செய்து வரம் கேள், உன்னுடைய குறை தீரும் என்கின்றார். அதனால தேவர்களின் துயரை தீர்த்த முருகனுக்கும் குமரக்கடவுளான பார்வை உங்கள் மேல் பட்டாலே போதும்னு பிரம்மா சொல்றாரு. அதனால அந்த தோஷ நிவர்த்தி ஆயிரும்ட்டு திருச்செந்தூர் வந்து குரு பகவான் செந்தில்நாதனை வேண்டி வணங்கி அருட்பார்வை பெற்றார். அந்த கிடைக்க பெற்ற நாள் தைப்பூச திருநாள். அதனாலதான் குரு குரு பகவான் வந்து முருகப்பெருமானை வணங்கி தோஷ நிவர்த்தி செய்ததுனால திருச்செந்தூர் குரு பகவானுக்கு ஏற்ற நாள்னு வந்தது. தைப்பூசம்னாலே இந்த காவடி.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல் என்று கோஷம் எழுப்பியவாறே அந்த காவடி எடுத்து வருவார்கள். அதுலேயும் அறுபடை வீட்டில் எல்லா கோயிலையும் நடந்தாலும் பழனிமலை முருகனுக்காக காவடி எடுத்து வரக்கூடிய பழக்கம் காரைக்குடி செட்டிமார் சங்கத்திலிருந்து பழனிமலைக்கு நடந்து வருவார்கள். அதே போல மதுரையிலிருந்து வருவார்கள். இங்கே ஈரோடு, திருப்பூர், கோவையிலிருந்தும் செல்வார்கள். இந்த பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா சாலையின் இருபுறமும் அதிக அளவில் மக்கள் கூட்டம் காவடி எடுத்துக்கொண்டு வரும் நிகழ்ச்சியை பார்க்கலாம். இடும்பன் ஒரு அரக்கன் அந்த காலத்துல இருந்தான். அவன் வந்து முருகப்பெருமான் மீது மாறாத பக்தி கொண்டவன். ஒரு நாள் அகத்தியர் அவங்கிட்ட பொதிகைமலை சாரலுக்கு ரெண்டு மலையை சுமந்து வா அப்படின்னு உத்தரவிட்டார். அவனும் வடக்கே இருந்து அந்த மலையை சுமந்து வந்து கொண்டு இருக்கின்றான். அதாவது ஒரு குச்சி கட்டி முன்னால ஒரு மலை பின்னால ஒரு மலை வச்சு கொண்டு வந்துட்டு இருக்கிறான். அவன் வந்து அவனை சோதனை செய்வதற்காக முருகப்பெருமான் குழந்தையாக தோன்றி அந்த மலைகளை கீழே இறக்கும்படி செய்கின்றார். அவனுக்கு முருகப்பெருமானிடம் அந்த அரக்கனும், தம்பி இதை கொஞ்சம் பார்த்துக்க, நான் சிறுநீர் கழித்து விட்டு வருகிறேன்ட்டு போறாப்ல. போயிட்டு திரும்பி வந்து சரி எடுத்துக்கொண்டு செல் அப்படின்னா அந்த மலையை அவனால தூக்க முடியவில்லை. அந்த மலையே இங்க நின்று விட்டது. அதுதான் பழனிமலை பக்கத்திலே இருக்கக்கூடிய இடும்ப மலை. அதனாலதான் இடும்பன் அவங்க இளைப்பாறை மறுபடியும் எடுக்க முடியலையே என்ன செய்வதுன்னு அப்போ சிறுவனாக மாறிய முருகன் மறுபடியும் முருகனாக தோன்றி நீ சர்வ அலங்காரத்தோடு அவனுக்கு காட்சி தருகின்றார். உன்னுடைய குரு பக்தியையும் அகத்தியருக்காக அந்த மலையை கொண்டு வந்தாய். அதே போல அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய உணர்வையும் பாராட்டுகின்றேன். இந்த மலை இங்கேயே இருக்கட்டும், உனக்கு வேண்டிய வரத்தை கேள் அப்படிங்கும்போது அந்த இடும்பன் கேட்கிறாப்ல, ஐயனே உன்னை தேடி இங்கே வருபவர்களுக்கு இது மாதிரி காவடி எடுத்து வருபவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய வரத்தை நீ கொடுக்க வேண்டும், அவர்களுடைய துயரத்தை தீர்க்க வேண்டும் என்று கூறுகின்றார். தைப்பூசத்தன்னைக்கு உன்னை வேண்டிட்டா எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நிகழ வேண்டும்னு சொல்றாப்ல. அதனாலதான் எந்த காரியத்தை புதியதாக துவக்கினாலும் தைப்பூசத்தன்னைக்கு துவங்க சொல்றோம். அப்படியே ஆகட்டும், உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரமளிக்கின்றார். அதனாலதான் இன்னைக்கு காவடி எடுத்துட்டு வரவங்க முருகனை வேண்டி எல்லா வரங்களையும் பெற்று கஷ்டத்திலிருந்து நிவாரணம் பெறுகின்றார்கள். தைப்பூச விரதம் முக்கியமான ஒரு விரதம். சஷ்டி விரதம் குழந்தை பேற்றை எதிர்பார்ப்பவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். வாழ்க்கையிலே நிம்மதி, தொழில் முன்னேற்றம், கடன் தொல்லை தீர்தல், திருமண தடை அகலுதல், வியாபார அபிவிருத்தி செய்தல், நல்ல வேலை கிடைத்தல் போன்ற எல்லாவற்றிற்கும் தைப்பூற்ற தைப்பூச விரதமிருந்து காவடி எடுத்தால் நல்ல பலன் கிட்டும். இந்த விரதம் எப்படி இருக்கான்னா, முந்தின நாள்லேருந்தே நம்ம ஒரு மூன்று நாட்களுக்கு அசைவ உணவை தவிர்த்து விட வேண்டும். பூச நாள் அன்று காலையிலே எழுந்து நீராடி ஓம் சரவண பவாயன மகான பனிரெண்டு முறை சொல்லி நெற்றியிலே பட்டையாக விபூதியிட்டுக் கொண்டு நடுவில் அம்பிகை மைந்தனை தியானித்து சிறிய அளவிலே சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். காஃபி, டீ போன்ற பானங்களை அருந்துவதையும் வெற்றிலை பாக்கு போடுவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டும். அதனாலதான் சில பேர் வந்து தைப்பூசத்துக்கு ஐந்து நாளுக்கு முன்பிருந்தே இந்த விரதத்தை இருக்க துவங்கி விடுவார்கள். பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விட்டு, இல்லைன்னா முடியாதவர்கள், ஏன்னா இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் டயபெட்டிஸ் வந்துருச்சு, அந்த மாதிரி தொந்தரவு இருப்பவர்கள் பலகாரம் மட்டும் சாப்பிடலாம். வழக்கம் போல எல்லா வேலைகளையும் கவனிக்கலாம். ஆனால் கடுமையான உடற்பயிற்சியில் ஈடுபடுவதை தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த காவடி எடுத்துட்டு அவங்க வந்து அவங்க சொந்த ஊர் அல்லது ஒரு பிரபலமான ஆலயத்திலிருந்து நடப்பதற்குண்டான அந்த சக்தி கெட்டும். தினமும் மாலை காலை மாலை இரண்டு வேளையும் நீராடி ஆறெழுத்து மந்திரத்தை கொண்டு வழிபாடு செய்து இறைவனை வீட்டிலேயோ அல்லது அருகில் உள்ள ஆலயத்திலேயோ சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி இரவு பால் மட்டும் அருந்துவது நல்லது. மறுநாள் நீராடி மறுபடியும் முருகனை தியானித்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு முடிந்தவர்கள் குன்றில் இருக்கும் முருகனை தரிசனம் செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். அதே போல இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து வடலூர்ல நம்ம வள்ளலார் வந்து அந்த சத்திய ஜோதி ஜோதி சுரூபமாக அவர் இறைவனோடு ஐக்கியமான நாள் அந்த தைப்பூச திருநாள். இன்னைக்கு தான் வந்து அந்த ஏழு திரைகளை அகற்றி அந்த ஆனந்த ஜோதியை காண்பிப்பார்கள். தைப்பூச நாள்ல தொட்டது துலங்கும். முருகன் கோயில்களிலும் சுவாமி அம்பாள் ஊர்வலம் நடக்கும். நரகாசுரனை கொன்ற நாளாக தைப்பூசத்தை கருதி பழனியிலே விழா எடுக்கின்றார்கள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மயிலம் மலையிலும் அடிவாரத்தில் இருந்து எழுந்தருளும் முருகனை தரிசிப்போருக்கு மறுபிறவி கிடையாது. சப்தகன்னியருக்கு தைப்பூச திருநாளில் தான் களி கரூர் குளித்தலை கடம்பவனநாதர் காட்சி கொடுத்தார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசை கொடுத்த நாளும் இந்த தைப்பூச திருநாள் தான். ஆக இந்த தைப்பூச திருநாளிலே பிரபலமான இந்த அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்வது அல்லது தஞ்சையிலே உள்ள திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், திருப்புடை மருதூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாரும்புதூர் பூதநாதர் கோயிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்யலாம். தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஏழாம் பார்வை கடகத்திலே இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கின்றது. கடகத்திலே ஆட்சி வீட்டிலே பூசத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் ஏழாம் பார்வையாக சூரியன் மகர ராசியில் இருப்பதையும் காண்பிக்கின்ற பார்க்கின்றார். அதனால ஒவ்வொருவருக்கும் ஆத்ம பலமும் மனோபலமும் கூடும். இந்த வகையிலே நம்ம வந்து தைப்பூச திருநாளிலே இறைவனை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தைப்பூச திருநாளிலே தொடங்கக்கூடிய காரியங்கள் நல்ல முறையிலே வெற்றிகரமாக அமையும். ஆக முக்கியமான காரியங்களிலே தைப்பூச திருநாளிலே துவங்கி இந்த காவடி எடுக்கிறதுனுடைய லட்சியமே அந்த இடும்பன் ரெண்டு மலைகளை சுமந்து என்பதன் ஐதீகமாக நம்முடைய தேவையற்ற குணங்களை ஒதுக்கி அந்த நல்லவற்றை நிறைவேற்றி தர வேண்டும் என்று முருகனை வேண்டிக் கொள்வதற்காகத்தான் காவடி எடுப்பார்கள். இதில் பால் காவடி, பழக்காவடி, சர்ப்ப காவடி, புஷ்ப காவடி என பல வகையான காவடிகள் இருக்கின்றன. சிலர் வந்து மேலே ஒரு சின்ன கண்ணாடி பேழையிலே சர்பத்தை வைத்து அந்த சர்பத்தை திருச்செந்தூர் கடலிலே விட்டு விடுவார்கள். காவடியை அங்கே கொண்டு போய் சேர்த்து, இல்லை மலையிலே மலையிலே கானகத்திலே அந்த சர்பத்தை கொண்டு போய் விட்டு விடுவார்கள். ஆக இந்த தைப்பூச திருநாளிலே முருகனுக்கு விரதம் இருந்து ஓம் சரவண பவாய மக நமக என்று கூறி முருகனுடைய அருளை பெற்று எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.